அம்மாச்சி அம்மாச்சி.
என்னடா பேரண்டி காலைல சிரிக்கிற? ஒன்றும் புரியலையே. நேற்று குடிச்ச குடிக்க அவ புரட்டி எடுத்திருப்பா. இந்நேரம் நீ கதறிக்கிட்டு காலில் வந்து அம்மாச்சி எனக்கு ஏதாவது ஐடியா கூடிய லவ்வை கரெக்ட் பண்ணுறதுக்குன்னு கேட்பேன்னு நினச்சா அடிச்சில பல்ல கட்டிட்டு உட்காந்துருக்க. இங்கே தலையில் அடிச்சு பைத்தியமாக்கி விட்டாளாடா உன்ன.
அம்மாச்சி அம்மாச்சி.
டேய் மூஞ்ச உடச்சிருவேன் சொல்லிட்டேன். ஏதாவது சொல்லி தொலை. எதுக்கு அம்மாச்சி நோமாச்சின்னு கூட்டுக்கிட்டு நிற்கிறேன்?
ஆமாம், நேற்று நைட் நான் வீட்டுக்கு வந்தப்ப யாரும் இல்லையே, எங்கே போனீங்க?
என் மருமவர் கல்ல ராசத்தி, அதான் உன் மாமியாக்காரி. அவன் நேற்று ஏதையோ கண்டு பயந்துடாளா இல்லை ஏதாதான் ஒன்றும் புரியல. ஒரே பயந்த மாதிரி அணத்திக்கிட்டே கடந்தா. அவளை கூட்டிட்டு போய் ஒரு பாடம் போட்டுட்டு வரும் பூசாரிக்கிட்டேன்னு போனேன்.
பயந்துட்டாங்களா? எதை பார்த்து பயந்தாங்க?
ஐயா பயப்படுறதுன்னா சும்மா எதையாவது பார்த்து பயப்படுறது கிடையாது. எதையாவது நினச்சி வசனப்பட்டாலோ இல்லை கவலைப்பட்டா கூட அந்த மாதிரி பயப்படுற மாதிரி தான் அணத்திட்டு கிடக்கும். என்ன யாரோ மிரட்டுறாங்க, என்ன யாரோ மிரட்டுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே கிடக்குறா. நான் எதுவும் தப்பு பண்ணலத்த என்ன மிரட்டுறாங்க, நான் எதுவும் தப்பு பண்ணலத்த என்ன மிரட்டுறாங்கன்னு சொல்கிறா. என்ன கலந்தா ஒன்றும் வழங்க மாட்டேதே. ஓ வந்துட்டா பாரு, பின்னாடி நிற்கிறா. என்ன நீ கேள உங்க அத்தக்காரியே.
அத்தை என்னாச்சு உங்களுக்கு?
மாப்பிள்ள நீங்க நல்லா இருக்கீங்களா?
அச்சச்சோ, எங்க அத்தனை இப்படி பேசிட்டு இருக்காங்க? இப்படி எல்லாம் சோகமா இருந்து எங்க அத்தையை பார்த்தது இல்லையே. ஆசத்தி அத்தனை எப்பயுமே ஒரு கலகலப்பா இருக்க வேணாமா?
மாப்பிள்ள நீங்களே சொல்றீங்களா நான் கலகலப்பா இருக்கணும்னு. ஆனா உங்க பொண்டாட்டி என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கா மாப்பிள்ள.
ஏன் பொண்டாட்டி உங்களை மிரட்டினாளா? எதுக்கு?
மாப்பிள்ள மிரட்டுறது இருக்கட்டும், நான் எது வேணும்னே பண்ணல மாப்பிள்ள, எதச்சியா தான் பண்ணேன். இந்த மீனாட்சி குட்டிக்கிட்ட சொன்ன மாப்பிள்ள நீயே எல்லாத்தையும் பண்ணணும். அவ தான் நான் பண்ணல நீ பண்ணுன்னா நான் போய் பண்ண போய் அதை எடுக்க போய் அப்புறம் அவ எங்க மாமியார் திட்டுவாங்க, நீ வெளியில சொல்லாத, என் புருஷன் ஓடி போயிடுவாரு, நீ வெளியில சொல்லாத அப்படின்னு என்ன மிரட்டுற மாப்பிள்ள.
ஏதாவது விளங்குச்சாயா?
அம்மாச்சி அத்தை என்ன சொல்றாங்க?
இதையதாயா நேத்தியிலேருந்து சொல்கிறா. நான் வேணும்னே செய்யலாத்த, என்ன நீங்கள் விட்டு விட்டு துரத்திடாதீங்க, மாப்பிள்ளை ஓடி போயிட்டா நான் காரணம் இல்லை, தெரியாமல் பண்ணிட்டத்த, மீனாட்சி என்ன மிரட்டுறாத்த, இதையே தான் சொல்கிறா மாப்பிள்ளை. ஆனால் என்ன விஷயம் தான் எனக்கு பிடிபடலை.
மீனாட்சி மிரட்டுறான்னு சொல்றாங்க. மீனாட்சி ஏன் அம்மாச்சி உங்களை மிரட்ட போறான்?
அதான் மாப்பிள்ளை எனக்கும் தெரியல. இந்த குட்டியை நேத்திலேருந்து தேடிட்டு கிடக்கிற, கையில் பிடிக்க முடியலையே.
அம்மாச்சி நிதி என் பொண்டாட்டி பாவாடை தாவணிலாம் கட்டியிருந்தா தெரியுமா?
ஆவாடை தாவணியா?
அத்தை எல்லா புடவையும் துவச்சு போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பாவாடை தாவணி கட்டிட்டேன்னு சொன்னாரு.
இப்படியே தான் சொல்லுறேன், நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுறேன். என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. நான் எங்க எல்லா சிலையும் துவைச்சேன்? அவ தான் பாவாடை தாவணி எங்கம்மா தூக்கி வச்சு எனக்கு வேணும்னு என்ன புடிவாதமா எடுத்து கொடுக்க சொல்லி கட்டிக்கிட்டா. ஆனா பாரு எங்க மாப்பிள்ளை கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கான்னு, எங்க அம்மா துணியை துவைச்சதுனாலதான் நான் பாவாடை தாவணி கட்டணும்னு சொல்லியிருக்கா. இதெல்லாம் அடுக்குமொய்யா.
எடி அவளோட எல்லா புடவையும் துவச்சு போட்டியா நேத்தி?
அத்தை நான் துவைச்சு போடலத்த, ஆனா அவ அப்படிதான் சொல்ல சொன்னான்.
என்னடி ஓளற, என்னதான் பண்றீங்க ரெண்டு பேரும்? எனக்கு ஒன்றும் பிடிபடலை.
அத்தை நான் வந்து எல்லா சிலையும் துவைக்கல, ஆனா எல்லா சிலையும் நான் தான் துவைச்சேன். நான் அந்த ரூம் பக்கம் போகல, ஆனா நான் எதையுமே துறக்கல அத்தை. ஆனா நான் தான் திறந்தேன். மாப்பிள்ளை ஓடிட்டு வரத்த.
அத்தை நான் ஓடி போயிடுவேன், ஏன் நடுவில் என்ன இருக்கிறீங்க? நான் எங்கேயும் போக மாட்டேன்.
மாப்பிள்ள நீங்க எங்கேயும் போக மாட்டீங்களா? நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சா கூட நீங்க போக மாட்டீங்களா?
அத்தை அம்மாச்சி மேலே சத்தியமா நான் எங்கேயும் போக மாட்டேன்.
ஏய் வாயை மூடு, அடிச்சு போடுவேன். குறை காலம் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கேயாவது என்ன போக வச்சிடாத சத்தியம் பண்ணி.
சரி அத்தை, உங்க மேலே சத்தியமா நான் போக மாட்டேன்.
மாப்பிள்ள நான் பாவம் மாப்பிள்ள, என் மேல சத்தியம் பண்ணாதீங்க.
ஐயா பேரண்டி, என்னவோ கதை நடந்திருக்கியா? உன் மாமியாக்காரி இப்படிலாம் வளர மாட்டா. யாராவது ஏதாவது சொல்லி வச்சானா இப்படி வளர்த்து கிடப்பா. அதுவும் அவளால் ரொம்ப நேரம்லாம் உண்மையை மறைக்க முடியாது. ஏதோ ஒன்று நடந்திருக்கு, உன் பொண்டாட்டி பாவாடை தாவணி கட்டியிருக்காங்கிற, இவ ஏதோ வளர்றா, இதுக்கும் அதுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அப்படியே சொல்ற மச்சி, அத்தைக்கிட்ட என்கொயரி போடுவோமா?
உங்க அத்தைக்காரிகிட்ட இதுக்கப்புறம் என்கொயரி போட்டுன்னு வச்சுக்க, ஏற்கனவே கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிறா, அப்புறம் அழுவ ஆரம்பிச்சிருவா.
அப்படியா? அப்பா அத்தைக்கிட்ட என்கொயரி போடுவேன். அத்தை நீங்க போயிட்டு ஒரு டம்ளர் டீ மட்டும் எடுத்துட்டு வரீங்களா? தலைவலிக்குது.
மாப்பிள்ள உங்களுக்கு நான் டீ பூஸ்ட்டு அது என்ன ஹார்லிக்ஸு எல்லாமே எடுத்துட்டு வரேன் மாப்பிள்ள. ஆனால் நீங்கள் ஊரை விட்டு மட்டும் ஓடிடாதீங்க என்ன, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் மாப்பிள்ள.
அத்தை யார் எது சொன்னாலும் நான் போக மாட்டேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா.
ஆ இது போதும் மாப்பிள்ள, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன். எம்மா ஒரு பொட்டியை திறந்ததுக்கு எவ்வளவு பயப்பட வேண்டியதாக இருக்கு. பத்தா குறைக்கு இந்த குட்டி நேத்திக்கு நான் தான் எல்லா துணியும் துவைச்சிட்டேன், அதனால தான் பாவாடை தாவணி கட்டணும்னு சொல்லியிருக்காம்மா. இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? இவ்வளோ பெரிய ரகசியத்தில் என்னால் மனசில் மறைச்சு வைக்க முடியாதே. ரகசியத்தை மறைச்சு வைக்க முடியாம மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டா அவர் ஊருக்கு போயிடுவாருங்கிறா. ஓடிக்கிடி போயிட்டாருன்னா இந்த மாமியார் கேள்வி நம்மள கொன்னுடுமே.
அத்தை ஏன் தனியாக நின்று பேசுறீங்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நான் போய் டீ எடுத்துறேன்.
ஏன் மச்சி, நேற்று மீனாட்சி பேசுனது கூட என்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நான் குடிச்சிட்டு வந்ததுக்கு அவ என்ன பொட்டி தான் எடுத்துருக்கணும்.
அதான் ஏன் எனக்கு ஒன்றும் புரியல, நேற்று உங்ககிட்ட சைலண்ட்டாக பேசியிருக்காள.
சைலண்டாக பேசுனது மட்டும் இல்லை, பசிக்கிட்டு சாப்பாடு போட்டு வந்தேன். நேற்று அவ தான் எனக்கு சாப்பாடு போட்டு வந்து கொடுத்தா.
ஐயா உண்மையாவா?
உண்மையாதான் மச்சி.
அவள் லேசாக அவங்க அப்பாவோ அவங்க அண்ணங்காரனோ எதுக்காவது ஒரு நல்ல கெட்டது கெட்டது அப்புறம் லேசாக குடிச்சிட்டு வந்தானோன்னு வச்சுக்க, கொன்னே போடுவா, பேசவே மாட்டா. அப்படி பேசாமல் இருப்பா பயந்துக்கிட்டே. இவனும் ரெண்டு பேரும் குடி பக்கமே போக மாட்டானுவோம். ஒரே ஒரு வாட்டி இந்த கார்த்தி பையன் குடிச்சிட்டு வந்து அவள் காலில் விழாத குறையா மன்னிப்பு கேட்டாங்க. அவள் மனசே மாறல. நான் இந்த மாதிரி குடிச்சிட்டு வர மாட்டேன் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து பிறண்டான். நான் மன்னிக்கவே மாட்டேன்னு அவனுக்கு 4 நாள் பேசாமலே தண்டனையை கொடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது நீ முக்க முக்க அதுவே குடிச்சு கும்மால் அடிச்சு கூத்தடிச்சிட்டு வந்த ஒன்னை எப்படி மன்னிச்சான்னு எனக்கும் புரியலையே.
மச்சி
இல்லையா, அது என்ன லாஜிக் அடிக்குதுல்ல?
லாஜிக்கு
எப்பயுமே கோவப்படுற என் பேத்தி உன்கிட்ட சாப்பிட்டா ஹேண்டில் பண்ணியிருக்கா அப்படின்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.
யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் ஓவராக பண்ணி நீயே கெடுத்து விட்றாத. நான் ஏன்டி கோவப்படலன்னு கேட்டு சும்மா இருக்கிற வகையில் வேப்பிலையை கொடுத்து பாடம் அடிக்க வச்சிடாத.
சரி நீ ஒன்றும் பயப்படாத, அம்மாச்சி அந்த மாதிரி வேலைலாம் பார்த்து விட மாட்டேன். நீ என் பேத்தி சந்தோஷமா இருந்தாலே இந்த அம்மாச்சிக்கு போதும்.
அம்மாச்சி, ஆனால் அவன் நேற்று பேசும்போது நல்லா தான் பேசினான். மாமா என்னால் நீங்கள் இதுக்கப்புறம் குடிக்க வேணாம் அப்படின்லாம் சொன்னாலே மாமான்னு வேற கூப்பிட்டா அம்மாச்சி.
என்ன மாச்சி, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் வாயை பொளந்து உட்காந்துருக்கேன்.
ஐயா, நீ சொல்லும்போது கூட நம்பலையா? கடைசியில் உன் பொண்டாட்டி உண்மையிலே பாவாடை தாவணி கட்டிட்டு தான் சுத்துறாளா?
நேத்தி கட்டியிருந்தா மாச்சி, உண்மையிலே அத்தை எல்லாத்தையும் துவச்சு போட்டாங்களா என்னவோ, ஆசையா இருக்குன்னு எடுத்து கட்டியிருப்பா.
ஐயா, இவ கட்டியிருக்கிறத பார்த்தா பாவாடை தாவணி மட்டும் கட்டியிருக்கிற மாதிரி தெரியல. அவ இந்த பள்ளிக்கூடம் போன வயசுலையும் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கட்டியிருந்தா பாரு பாவாடை தாவணி. அதே மாதிரியே சடை, பூவு, கதம்ப பூ தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பூவு, இந்த தோடு எல்லாத்தையும் பார்த்தா அவ மொத்தமா அந்த பருவத்துக்கே போயிட்ட மாதிரிலாம் இருக்கு.
நீ எதை பார்த்துட்டு பேசுறப்ப வாயை பொளந்துட்டு?
பொண்டாட்டியை பார்த்துட்டு தான் பேசுறேன். இந்த கோலத்தை பார்த்தா நான் பார்க்கறேன்.
ஏன் பொண்டாட்டியா? எங்க?
திரும்பி பாரான். எது எது மீனாட்சி, இது எந்த கூத்து? ஏன் பார்த்தா நல்லா இல்லையா என்ன? எப்படி சூப்பராக தான் இருக்க, அதுல எந்த குறையும் இல்லை. ஆனால் என்ன இப்போ திடீர்னு கட்டிட்டு இருக்க? அதான் ஒன்றும் விவரம் புரியலையே. அதான் சொன்னேன் பார்த்தா. இங்கே என்ன சொன்ன? அம்மா என்கிட்ட இருக்கிற எல்லா புடவையும் துவச்சி போட்டுருச்சு, அதனால பாவாடை தாவணி கட்டியிருக்கேன்னு சொன்னேன். அது சரி அது சரி, ஏதோ முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணதான் விட மாட்டியே. ஏன் அப்பதான் வெளியில உனக்கு எதுவும் வேலை இல்லை? இருக்கு இருக்கு, நிறைய வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். நீ உன் வேலையை பாருண்ண. பேத்தியோட அதிரடி மாற்றத்துக்கு காரணம் என்ன விளங்கலையே.
அத்தை, அந்த மாற்றத்துக்கு காரணம் நான் தான்.
என்னது நீயா?
ஆமாத்த, நான் தான்.
அம்மா.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் மாப்பிள்ளை விட்டு விட்டு போயிட்டு வரல.
ஏதோ ஒன்றும் பிடிபடலையே. ம்,
மாப்பிள்ளை, நான் உங்களுக்கு டீ போட போன மாப்பிள்ளை, அதுக்கு உங்க பொண்டாட்டி எது வந்தாலும் இனிமேல் என்கிட்ட தான் கேட்கணும். நேத்தி அவர் எங்க இருந்தாருன்னு பார்த்து அவருக்கு சோறு போட்டிங்களா? போடலை. அவர் மட்டும் நேத்தி பட்டினி கிடந்திருக்காரு. நான் திட்டுவேன் போவேன். அவர் சாப்பிட்டாரா இல்லைன்னு நீங்கள் கேட்காத இருந்தீங்கல்ல, அதனால இதுக்கப்புறம் எது வந்தாலும் என் புருஷனுக்கு நான் செஞ்சுக்கிறேன். எது வந்தாலும் அவர் என்கிட்ட கேட்பாரு. நீ ஒன்றும் டீ போட தேவையில்லன்னு என்ன சொல்லிட்டான் மாப்பிள்ள. நான் போட்ட டீயை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி பரவாயில்ல, என் பொண்டாட்டி போட்டுட்டு வந்து கொடுப்பா, நீங்கள் போங்க.
சரிங்க மாப்பிள்ள, இந்த தப்புக்கும் ஊரை விட்டு போயிடாதீங்க என்ன.
இனிமேல் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளினாலும் போக மாட்டேன், நீங்கள் போங்க.
ஏதோ பிள்ளைவ சந்தோஷமா இருந்தா சரி, அதுவே போதும்.
கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச் சிமிழை, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழை, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கு மூச்சு
என்ன
இல்லடி.
வாழ்ந்த.
அப்புறம் எப்படி பார்த்துட்ருக்கீங்க?
ஏன் பார்க்கக்கூடாதா?
பார்க்கலாம்.
அப்புறம்
மாமா,
சொல்லுடி.
ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க அப்போ?
ஆரம்பிச்சிட்டா. ஏய், நான் அதை பற்றி கேட்காதன்னு தானே சொன்னேன்.
எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சாதான் சார் கூட பேசுகிறதா வேணாமான்னு முடிவு பண்ணணும். எதுக்கு இப்போ விட்டுட்டு போனீங்க? ஒரு வருஷம் கழித்து நானே போகிறேன்னு தானே சொன்னேன். அப்படி இருக்கும்போது ஏன் நடுவில் விட்டுட்டு போனீங்க?
அது
என்ன உங்கள் வாயால் நீங்கள் சொல்லணும், நான் உன்னை லவ் பண்ணேன்டி, ஆனால் லவ் பண்ணதை என்னால் சொல்ல முடியல, அதனால தான் போயிட்டேன், உன்னை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் சொல்லணும்.
இவன் நம்மக்கிட்ட என்ன பதில் எதிர்பார்க்குறான்னு தெரியலையே. சும்மா தான், அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். சரி நீயாச்சும் நிம்மதியாக இருக்கட்டும், தேவையில்லாத பிரச்சனை வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
உண்மையாவா?
உண்மையாதான். நான் ஏன் போனேன்னு கண்டிப்பாக உன்கிட்ட ஒரு நாள் சொல்லுவேன்.
நீங்கள் சொன்னதை நான் கேட்டுட்டேன் மாமா, ஏன் என்னை விட்டு போனீங்கன்னு. ஆனால் நீங்கள் அதை உங்கள் வாயால் சொல்லணும். நான் உன்னை லவ் பண்ணுறேன்டி, நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியே ஆகணும். அது வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன்.
கண்ணாலேயே பார்த்து கொள்றாளே. சரி, நான் போய் ஆஃபீஸ் கிளம்பவா? ஆமாம், நீ கிளம்பலையா?
கிளம்பணும், ஆனால் நான் இன்றைக்கி லீவ் போடலான் இருக்கேன்.
ஏன்?
சும்மா தான்.
அப்படிலாம் லீவ் போடக்கூடாது, அதுவும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி லீவ் போட்டினா வேலைக்கு ஆகுமா?
வேலைக்கு ஆகாது தான், இருந்தாலும் யாரோ பேசி பழகுறேன்னு சொன்னாங்க, அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் லீவ் போட்டேன்.
நம்மள தான் சொல்கிறாளோ, நேற்று பேசி பழகலான்னு சொன்னதுக்கு ரெடியாக வந்திருக்கான்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிற புரியல.
ஆமாம், பேசி பழகுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பி ஆஃபீஸ் போவீங்க, நான் உட்காந்துருக்கணுமோ?
இப்போ என்ன பண்ணணும்?
நான் தான் சொன்னேனே நேத்தி, என்னென்னவோ பண்ணலாம், ஆனால் இப்போதைக்கு
இப்போதைக்கு
பேசி மட்டும் பழகலாம். என்ன எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க?
சும்மா தான்.
நான் எந்த மீனிங்லையும் சொல்லலப்பா.
நானும் எந்த மீனிங்லையும் புரிஞ்சுக்கலப்பா. இப்போ என்ன பண்ணணும்?
பேசி பழகணும்.
சரி, பேசி பழகலாம். வெளியில் போகலாமா?
நான் கிளம்பி தானே உட்காந்துருக்கேன், நீங்கள் தான் இன்னும் தூங்க மூஞ்சாவே உட்காந்துருக்கீங்க.
இதோ 5 நிமிஷம் கிளம்பி வந்துடுறேண்ணே.
ம்,
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ஊன்னு சொன்னா என்னவா?
அதெல்லாம் முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே சிரிப்பாங்களா என்ன?
அது சரி, உன் முன்னேறு, நான் போய் கிளம்பி வரேன்.
I very happy. Start music.
சொல்கிற காமெடியெல்லாம் கேட்டால் செம சோக்கா இருக்கு தெரியுமா?
அட ஆமா மொட்டாச்சி, அந்த பக்கம் போனானா அவன் போர் செட்டு உள்ளே ஊந்துட்டான். அதெல்லாம் விடுங்க. நேற்று இருளாயும் திருகாணியும் எவ்வளவு பெரிய வேலை பார்த்து விட்டுருக்கீங்க. இந்த ஆகாஷ பையன் மாட்டினதுக்கு அந்த தடியனை போட்டு போரட்டி எடுத்திருக்கீங்களே.
ஐயா ஆமாம், அவன் என்ன வேலை பார்க்க போனான்? ஆனால் அவன் ஏன் அந்த பையனை அந்த மாதிரி பண்ண போனான்?
ஒரு நாள் அவனை வெளுக்க போறேன், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
ஐயா நேத்தி நான் முத்த டீ கடையில் கூப்பிட போனேன். நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோயா, இன்னும் கூட சேர்ந்து அடிச்சிருப்பேன். நல்லா ஃபன்னாக இருக்கும் ஐயா.
ஆமாம்மா, ஃபன்னாக இருக்கும். அவன் அட்மிட் ஆயிருப்பான். இந்நேரம் நம்மளாம் ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு அவன் ஆஸ்பத்திரியில் பார்க்க போயிட்டு இருப்போம்.
இந்த மாதிரி அடிக்கிற விஷயம்லாம் ஜாலியாக இருக்குங்க. எவனையா தூக்கி போட்டு மொத்துறது, விளக்க மத்தால் அடிக்கிறது, உலக்கையால் அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும் பார்த்துக்க.
இருக்கும் ஜாலியாக. ஆமாம், உங்கள் பென்ஷன் பணம் அந்த மாதம் வந்துச்சான்?
உனக்கு பயந்துக்கிட்டே அந்த போஸ்ட்மேனு எனக்கு அம்மா சீக்கிரம் கொண்டாந்து அந்த பணத்தை தரான். அப்படியே பணம் வரலனாலும் அவன் சொந்த காசை கொடுத்துட்டு வந்தா அவன் எடுத்துக்கிறான். ஐயா, இன்னைக்கு காலையில இந்த மீனாட்சி புள்ள பாவாடை தாவணி கட்டிட்டு வந்து ஆகாஷ் கிட்ட பேசிட்டு உட்காந்தது தெரியுமா?
என்ன சொல்கிற மச்சி, உண்மையாவா?
ஐயா ஆமா, அவகிட்ட ஏதோ மாற்றம் தெரியுது.
நானும் அப்படி தான் மச்சி சொன்னேன் நேற்றுக்கு, ஏதோ மாற்றம் தெரியுது அப்படின்னு.
பாப்போம் பாப்போம், ஏதாவது நல்லது நடந்தா சரிதான்.
பாண்டியமாச்சி, நீங்கள் வந்து ஏன் முத்த நேத்தி பேய் ஓட்ட கூட்டிட்டு போனீங்க?
ஐயா கடையை சாத்திட்டு வரும்போது புலம்பிக்கிட்டே வரான் ஐயா, இல்லை சிரிச்சுக்கிட்டே வரான். என்ன காரணமாக இருக்கும்? இந்த சின்ன பொட்டியை வச்சு தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். முன்னாடிலாம் இந்த பெரிய பொட்டிலேருந்து யாராவது பேசுவாங்க, அதை கேட்டு சிரிப்பான். இப்போ சின்ன பொட்டியை வச்சுக்கிட்டு சிரிக்கிறான்.
இது இந்த செல்ஃபோனை சொல்கிறீங்களா?
ஆமா ஐயா, நேற்றுக்கு போகிறேன் கடையில் ஏதோ பேசி சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான்.
அது ஒன்றும் இல்லை, காதல் வைரஸ் வந்திருக்கும் ஏதாவது.
காதல் வைரஸா? ஏக்கா உனக்கு தெரியாத காதல் வைரஸ்னா? அவன் யாரையோ லவ்ஸ் பண்ணுறான்னு சொல்கிறான் என் பேரன். திருகணிக்கா உண்மையிலேயே என் பேரன் லவ் பண்ணுவானா? லவ்ஸ் பண்ணாமல் எந்த பையனும் தனியாக சிரிக்க மாட்டான்டி. ஏட்டி எந்த ஒரு காரியம் கேளுங்க, சேர்த்து வச்சு விடுவோம். நம்ம முத்து லவ் பண்ணுறதே பெரிய விஷயம். அவனால கல்யாணம் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்காது. அவன் லவ் பண்ணுறான், நம்மளுக்கு ஒரு புள்ளி வச்சா போதும், நம்ம கோலத்தை போட்டு விடுவோம்.
அது சரி, எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்குதுங்கம்மா. இல்லை கொஞ்சம் கவனிக்கணும், அது பொருளை யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். பாண்டியம்மா சொல்கிறத பார்த்தா பையன் உண்மையில சிக்கியிருப்பானோ?
ஏக்கா என் பேரை மட்டும் லவ்ஸ் பண்ணான்னு வச்சுக்கோயேன், நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க்கா.
அதுக்கு முன்னாடி நம்ம ஆள் ஒருத்தி அங்கே கல்யாணம் பண்ணாமல் இருக்கா, அவள் கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்களா? இவனுக்கு கல்யாணம் பண்ண போயிட்டாங்க.
ஐயா ஓ மைண்ட் வயசு இந்த அம்மாச்சிக்கு புரியுது. உன் ஆளுக்கு உனக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அடுத்தது முத்துக்கு முடிப்போமா?
ஏய் சும்மா இருக்க மாட்டேல்ல, எதையாவது ஒன்று கிளப்பி விட்டு போயிடாத. பாண்டியம்மா காதில் வந்துச்சு அப்புறம் வெளுத்து போடும் நம்மள.
ஐயா வெளுக்க மாட்டா, அவளுக்கே லேசா விஷயம்லாம் தெரியும் பாத்துக்க. ஆனா அவ பேத்தி இல்ல, அவ எப்படி ஓப்பனா பேசுவா சொல்லு? அதான் கம்முன்னு இருக்கா. நீ என்னைக்கு பொண்ணை கேட்கறியோ அன்னைக்கு பிடிச்சி கொடுத்துட்டு வேலையை பாப்பா.
உண்மையாவா மச்சி சொல்கிற? என்ன தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா?
பொண்ணை எப்படியா தப்பா நினைச்சுப்பாங்க? உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்கு கிடைக்குமா?
அவங்க வீட்டுக்கு கிடைக்காது தான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை சமாளிச்சிடலாம், எங்கள் அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரியல.
ஐயா நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒத்துக்கிட்டா முறைப்படி கல்யாணம் வைப்போம், ஒத்துக்கலன்னா நம்ம கோயிலில் கல்யாணம் வைப்போம்.
அப்படிலாம் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், முறைப்படி தான் கல்யாணம் பண்ணுவேன்.
அப்புறம் உன் விருப்பம். என்னடி யாருன்னு கண்டுபிடிச்சிருவோமா? ஏக்கா அப்போ உண்மையிலே முத்து லவ் தான் பண்ணுறான்றீங்களா?
ஏமாச்சி அவ்வளோ பண்ணுறதை கண்டுபிடிச்சிருவீங்களா நீங்கள்?
ஐயா ஊருக்குள்ளே எவன் யாரை லவ் பண்ணுறான், எவன் எங்கே ஓடுறான், எவன் யாரை வச்சிருக்கான், இதை முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
அது சரி.
இந்த ஊர்ல லவ்வும் பண்ணி அதை அந்த பிள்ளைகிட்ட சொல்லாமல இருந்து அந்த பிள்ளைய ஆளாக்கி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண போகிற ஒரே டீசெண்டான ஆள் நீ மட்டும்தான் ஐயா.
அம்மாச்சி thanks என்ன.
இந்த விஷயத்துல உன்னை என் பேரன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது பார்த்துக்க.
அப்படியா மச்சி?
சரி இந்த புள்ள வேற ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு கிடந்தா என்ன பண்ணுறான்னு தெரியல. நான் போய் பார்த்துட்டு வரேன். அப்புறமா ரேஷன் கடைக்கு போய் மண்ணெண்ணெய் போகிறோம் நான் வாங்கிட்டு வரேன் நான் இன்னைக்கு. சரிக்கா நானும் போய் மண்ணெண்ணெய் கேனையும் காடி எடுத்துகிட்டு வரேன். காலையில் போய் இடம் பிடிச்சாதான் லைனில் உட்காந்தாதான் சீக்கிரமாக மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வர முடியும். 1 லிட்டர் மண்ணெண்ணு அவன் அந்த கேனை ஒடுக்கு தட்டி ஒடுக்கு தட்டி 6 லிட்டர் நம்மளுக்கு கொடுக்கறதுக்குள்ள உசுரை வாங்கிடுவான். ஆமாண்டி நானும் போய் ரேஷன் கடை எடுத்துகிட்டு வரேன். ஐயா உன் ஆள் பின்னாடி வந்து நிற்கிது.
ஏன்டா
அதான் நம்ம டீச்சரு.
டீச்சர் இப்போ இங்கே வராத மச்சி, அது இந்நேரம் ஸ்கூல் போயிருக்கும்.
உண்மையிலே உன் ஹனிதாயா பின்னாடி நிற்கிது.
அனியா
ஐயா உன் ஆள் தேனை தான் அப்படி சொன்னேன், பின்னாடி திரும்ப பாரு, ஹனி நிற்கிது.
ஏய், என்ன இங்கே வந்து நிற்கிறேன்?
ஒரு நிமிஷம் இருங்க, அந்த கேள்வியெல்லாம் ஃபஸ்ட்டு துரத்தி விட்டு வரேன். ஆளையும் மூஞ்சியும் பார்த்தியா நல்லா?
ஏன் இந்த மூஞ்சிக்குண்ணா?
ஐயா, உன்னை இன்னும் நல்லா சோப்பு போட்டு கழுவ சொல்கிறா. ஒரு வேளை பளிச்சுன்னு இல்லையேன்னு.
மச்சி, அவளுக்கு 2 நாளாக சோறு அடிச்சுதா? நான் பேசவே இல்லை. பார்க்குற இடத்துல மட்டும்தான் நல்லா இருக்கேன்னு கேட்டேன். அந்த கடுப்பில் வேற இருப்பா. இப்போ ஸ்கூல் கிளம்பி போயிருப்பா. போகிற வழியில் நான் வந்து பார்த்துருப்பேன்னு நினச்சிருப்பாளா? ஆனால் நான் வந்து உங்கள் கூட கதை பேசிட்டு நின்னா இப்போ அதனால தான் முறைக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கா.
ரொம்ப தப்பு. உன் ஆளை ஃபாலோ பண்ணுறதை விட்டு எதுக்கு கேடு கட்டிகளை ஃபாலோ பண்ண வந்த?
மச்சி, எனக்கு உங்கள்கிட்டலாம் பேசினா தான் காலையில் நாளே சுறுசுறுப்பாக ஆரம்பிக்குது.
இப்படிலாம் சொன்னேன்னு வச்சுக்கோ, என் லவ் போட்டுக்கிட்டு போயிடும்.
மச்சி.
சரி விடு விடு, உன் ஆள் ஏதோ வந்துட்டு தனியாக பேச வந்திருக்கு. இரு, நான் இவளுங்கெல்லாம் கலைச்சு விட்றேன்னு.
மாஸ்டர் பிளான் அம்மாச்சி.
ஐயா தேங்க்ஸியா. எட்டி தேனு, என்ன வந்துட்ட? சோறு போட்டு சாப்பிட்டியா? நான் சோறு போட்டு சாப்பிட்றது இருக்கட்டும், அங்கே அண்ணன் உன்னை சாப்பாடு கடைக்கு எடுத்துட்டு வர சொல்லி கத்திக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து என்ன கதை வந்துட்டு இருக்க? எட்டி, அது வேற கதை. உங்க அண்ணன் பசிக்குதுன்னு சோறு கேட்டானோ? ஆமாம், எடுத்துட்டு போ போ. அக்கா, நான் போய் ரேஷன் கடை எடுத்துக்கிட்டு மண்ணெண்ணெய் கண்ணை எடுத்துட்டு ஓடிறேன். நீங்களே அப்படியே போய் எனக்கு லைனில் இடம் போட்டு வைங்க. சரி சரிடி, நான் போட்டு வைக்கிறேன். சீக்கிரமா வந்து விடுண்ணே. போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணுண்ணே. தேட்டருக்கு போதுங்களா? இதுங்க ரேஷன் கடைக்கு போதுங்களா? அக்கா அப்போ சரி, என் பேரங்கிட்ட சொல்லி ஒரு வழியில டீ எடுத்துட்டு வந்துடுறேன். அங்கே போய் ஸ்நாக்ஸ் டீயும் சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரணுண்ணே. சரி சரிடி, நானும் ஓடி ஓடியாரேன். தானே நீ பார்த்து பத்திரமா பள்ளிக்கூடம் போ, நான் போயிட்டு வரேண்ணே. தயவு செஞ்சு கிளம்பு.
அம்மாச்சி, எல்லாரும் ஓடிட்டாங்க. நீனு கிளம்பிடு, இல்லைன்னா உன்னை வச்சு செஞ்சிருவா.
ஐயா ஆல் the best என்ன.
Thanks அம்மாச்சி.
எம்மா ஹனி, என் பேரன் பத்திரண்ணா. ஆமாம், அப்படியே உங்கள் பேரனை கடிச்சு திங்கிறாங்க. வேணும்னா கூட கூட்டிட்டு போங்க. யாருங்க பேசணும்னு நின்றுக்கிட்டு இல்லை. நீ பேசணும்னு நிற்கல தான் ஸ்கூலுக்கு போக தான் நிற்கிற. என் பேரனை பார்க்க வரல, என் பேரங்கிட்ட பேச நிற்கல, என் பேரனை திட்டுறதுக்கு நிற்கல, என் பேரனை அடிக்கிறதுக்கு நீ நிற்கல. போதுமாமா, நான் நம்புறேன்.
அம்மாச்சி, சும்மா இருந்தவளை பேசி அடிக்க வச்சிடாதானே, ஒழுங்கா ஓடி போயிடு.
ஐயா பாய்.
தேனுன்னு ஸ்வீட்டாக பேரை வச்சுக்கிட்டு இப்படி கோவப்படலாமா? மூஞ்சி பார்க்க நல்லாவே இல்லை தேனு.
உடம்பு சரியில்லாமல் கிடக்கிறேன். அப்பப்பயும் வந்து நானே நல்லா இருக்கேன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இந்த லட்சணத்தில் சார் லவ் பண்ணுறேன்னு வேற வாயை திறந்து சொல்லிட்டாரு. இப்படி இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகிற வழியில் போய் நிற்போம், இவ எப்படி இருக்காளேன்னு கேட்போம். அந்த அறிவு கிடையாது. ஃபோன் பண்ணாலும் பழக்கமாயிடுமாமா, அதனால இவர் ஃபோன் பண்ண மாட்டாராமா.
தேனு, உன்னை பார்க்க தான் வரலான்னு வந்தேன். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் கதை பேசினாங்களா, அதை கேட்டுட்டு அப்படின்னு நின்ட்டேன்.
ஆமாம், ரொம்ப முக்கியம். பெரிய ஐநா சபை மீட்டிங்கு, இதை தவிர்த்துட்டு என்னை வந்து பார்க்க முடியல, அப்படி தானே?
தேனு, அவங்களாம் சூப்பராக ஐடியா கொடுப்பாங்க தெரியுமா? இப்போ கூட எங்கள் ஆச்சி தான் எனக்கு ஐடியா கொடுக்குது உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி.
ஃபஸ்ட்டு லவ் பண்ணு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலான்னா. இங்கே லவ் பண்ணுறதுல ஒன்றும் திறமையை காணுமா? இதில் இவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு கிழவிங்கள்ட்ட ஐடியா கேட்க போயிட்டாராம். ஒரு வயசு பையனா காரணமாக நாலு பயலவ கூட சேர்ந்தாலும் லவ் பண்ணுறது எப்படி, பிள்ளைய கரெக்ட் பண்ணுறது எப்படி, போய் இவளை எங்கே நின்று பார்க்கலாம், எங்கே நின்று பார்த்தா எந்த டைமுக்கு இவ எங்கே வருவான்னு அறிவு இருந்திருக்கும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இதுங்க கூட சுற்றிக்கிட்டு இருந்தா என்ன அறிவு வரும்?
தேனு, நான் லவ் பண்ணுவேன்.
அப்படியே லவ் பண்ணி கிழிச்சாரு. இதுக்கப்புறம் நீங்கள் நிற்கிற பக்கம் நான் தேடி வரவே மாட்டேன்னா. எனக்கு இதே பொழப்பா, நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இது வரைக்கும் தான் நான் பார்த்தேன், அதை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கல்ல. இதுக்கப்புறம் நான் எங்கே இருக்கேன்னு நீங்கள் தான் தேடிட்டு வரணும். அதை விட்டுட்டு என்ன தேடிட்டு வரும்போதும் இங்கே அது நின்றுச்சு, அங்கே மொட்டாச்சி நின்றுச்சு, இங்கே பாண்டியம்மா நின்றுச்சு, இங்கே இருளாய் நின்றுச்சுன்னு எதனா கதை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்.
என்ன இந்த கிழி கிழிக்கிறான்?
அப்படிதான். இதுக்கப்புறம் என் வாய் பேசாது, கை தான் பேசுன்னு. என்னைக்காவது இந்த கிழவிங்களுக்கு நடுவில் உட்காந்து கதை பேசி பாருங்க. பேசுங்க, நான் ஒன்றும் வேணாம்னு சொல்ல. என்னை பார்க்க வந்த நேரம் போக மீதி நேரத்தில் பேசுங்க. ஏன் வயலுக்கு போறீங்க, இன்ஸ்பெக்ஷனுக்கு போறீங்க, அங்கெல்லாம் கூட்டிட்டு போய் வச்சு நல்லா கதை பேசுங்க. அதை விட்டுட்டு காலையில் என்ன ஸ்கூலுக்கு பார்க்க வர டைமு, சாயந்தரம் ஸ்கூலில் பார்க்குற டைமு, இந்த டைமெல்லாம் உட்காந்து கதை பேசிக்கிட்டு நான் மறந்துட்டேன் உன்னை பார்க்க வர்றதுக்கு தான் கிளம்புனேன், அதுக்கு நடுவில் அங்கே உட்காந்து கதை பேசணும்னு எதனாலும் சொன்னீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏம்மா ஏம்மா மூச்சை விடு, எங்கேயாவது மூச்சை பிடிச்சிக்க போகுது.
ஐயோ பையா, உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே மூச்சடிச்சு போயே சேர்ந்துருவோம் போல் இருக்கு.
தேனுமா சாரின்னு இனிமேல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்.
அப்படியே ஃபாலோ பண்ணி கிழிச்சாரு. இனிமேல் என் மூஞ்சில முழிக்காதீங்க சொல்லிட்டேன். ஒரு வயசு பயலாட்டம் எங்கேயாவது டீ கடையில் நின்னா, அங்கே சந்தில் நின்னா இப்படிலாம் கிடையாது. உங்களை எங்கே திரும்ப தேட வேண்டியதாக இருக்குது? ஆலமரத்துக்கு கீழேயும் வேப்ப மரத்துக்கு கீழேயும் கட்டை வண்டிக்கு நடுவுலையும். எப்பா இந்த கிழவிங்க எங்கே இருக்குன்னு தேடினாலே உங்களை கண்டுபிடிச்சிடலாம். நீ ஒன்றும் லவ் பண்ணி கிழிக்க வேணாம், போ, நானும் போகிறேன்.
வந்தா திட்டினா போயிட்டா இப்போ என்ன பண்ணணும்? முன்னாடியே போய் சமாதானம் பண்ணணுமோ? அப்படிதான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்கூல் போயிடுவாளே, வர வரைக்கும் வெயிட் பண்ணி ரிட்டன் வரும்போது சமாதானம் பண்ணணுமோ? எதுக்கும் எப்படி லவ் பண்ணுறது நம்ம ஆச்சிக்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுட்டு போவோம்.